இந்த ஜல்லிக்கட்டு பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்த வேளையில் இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்யும் என்ற நோக்கில் வழக்குகள் தொடரப்பட்டு சில போராட்டங்களுக்கு பின்பு இன்று ஒரு 3 மாதங்கள் முன்பாக நிரந்தரமாக ஜல்லிக்கட்டுக்கு எப்போதும் தடை இல்லை என்ற ஒரு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் பெற்று தந்திருக்கிறார். அது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு மட்டுமல்லாமல் எங்களுக்கு இந்த பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டிக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஜல்லிக்கட்டுக்கு எந்த ஒரு தடை வராமல் இருப்பதற்காகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் அலங்காநல்லூர் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் இந்த ஜல்லிக்கட்டிற்கு ஒரு மைதானம் உருவாக்கி அதை ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் நம்ம வீரத்திற்கு பறைசாற்றும் வகையில் நம்மளுக்கு தந்திருக்கின்றார்கள். இந்த வீரர்களான ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இந்த மைதானத்தை அமைத்து கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, MK Stalin அவர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.